வங்கக்கடலில் வரும் இருபத்தி ஓராம் தேதி புயல் உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வங்கக்கடலில் அண்மையில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி கடல் பகுதியிலேயே வலுவிழந்தது. இந்நிலையில் தெற்கு வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதிகள் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுதினம் உருவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இது வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி புயலாக மாறி வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து வங்கதேசம் மற்றும் வடக்கு மியான்மர் கடலோர பகுதியை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சென்றடையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் காரணமாக தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மத்திய உள்துறை செயலாளர் ஆய்வு நடத்தினார். மீன்பிடி மற்றும் சுற்றுலா நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் கரைக்கு திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பங்குனி உத்திரத்தையொட்டி தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள மயிலத்தில் மலை குன்றின் மீது அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வியாழக்கிழமை நடைபெற்றது. சிறப்பு அபிஷேக பூஜைக்கு பிறகு அலங்கரிக்கப்பட்ட தேரில் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்பியபடி தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மேலும் பக்தர்கள் அலகு குத்தி காவடி எடுத்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலை அகிலாண்டேஸ்வரி சமேத சிகாகிரீஸ்வரர் கோவிலில் அறுபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தேரோட்டத்தை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரம் நடராஜர் கோயில் வளாகத்தில் உள்ள பாண்டிய நாயக்கர் கோயிலில் தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் நான்கு மாட வீதிகள் வழியாக வந்த முருகப்பெருமானை திரளான பக்தர்கள் ரசித்தனர்.
கரூர் மாவட்டம் குளித்தலையை அடுத்த கருப்பத்தூர் சிம்மபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் லாலாப்பேட்டை, திம்மாச்சிபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி மாநகராட்சி மேயர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாகையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அவித குஜாம்பாள் உடனுரை அமர நந்தீஸ்வரர் கோவிலில் செண்டை மேளம் முழங்க ஆரூரா தியாகேசா என பக்தி முழக்கமிட்டபடி பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
பங்குனி உத்தர திருவிழா நாளை நடைபெறுவதை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் குவிந்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பங்குனி உத்தர திருவிழா நாளை நடைபெறுகிறது. அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. இதனால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். புனித நீராடும் பக்தர்களை கடல் பாதுகாப்பு குழுவினர் பைபர் படகுகள் மூலம் கண்காணித்து வருகின்றனர். தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜை, காலசந்தி பூஜை நடைபெற்றது. பின்னர் கோரதத்தில் சண்டிகேஸ்வரர் வலம் வந்தார். இதனைத் தொடர்ந்து சட்டத்தேரில் விநாயகப் பெருமான் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வைரத்தேரில் கழுகாசலமூர்த்தி வள்ளி தெய்வ யானையுடன் எழுந்தருளினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கங்கள் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்ற தெலுங்கானா மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்றுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அதன் பின்னர் விமான நிலையம் புறப்பட்டுச் சென்றார்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவிலில் பங்குனி திருவிழாவின் ஒன்பதாவது நாளையொட்டி தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் புஷ்பவனேஸ்வரர், பிரியாவிடை தாயார், சவுந்தரநாயகி அம்மன் ஆகியோர் எழுந்தருளினர். நான்கு மாட வீதிகளிலும் திரண்டிருந்த பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்துச் சென்றபோது போலீசார் தூங்கியதால் கை விலங்குடன் கைதி தப்பினார். நாகை மாவட்டம் நாகூர் அருகே உள்ள பாலக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் தனசேகரன். பல்வேறு கொள்ளை வழக்கில் தேடப்பட்டு வந்த அவரை அண்மையில் போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் கடந்த எட்டாம் தேதி அடைக்கப்பட்டார். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்கு ஆஜர்படுத்துவதற்காக நாகை குற்றவியல் நீதிமன்றத்திற்கு போலீசார் வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். தஞ்சை மாவட்டம் வளம்பக்குடி அருகே சென்றபோது வாகனத்தை நிறுத்திய போலீசார் சிறிது நேரம் தூங்கியதாக கூறப்படுகிறது. அப்போது கைதி தனசேகரன் கைவிலங்குடன் அங்கிருந்து தப்பினார். இதனையறிந்து அதிர்ச்சி அடைந்த போலீசார் கிராம மக்களின் உதவியுடன் பல்வேறு இடங்களில் தேடியும் தனசேகரன் கிடைக்கவில்லை. தொடர்ந்து அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். யுக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்ற சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை ரஷ்யா நிராகரித்துள்ளது. யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல் இருபத்தி இரண்டாவது நாளாக நீடித்து வருகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ரஷ்ய படைகளின் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் யுக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த இரண்டு நாடுகளும் ஒருமித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறினார். இந்த விவகாரத்தில் ஒப்புதல் பெறப்படவில்லை என்றும் இதன் காரணமாக தாக்குதலை நிறுத்த முடியாது என்றும் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறினார். மேலும் பல்வேறு செய்திகளை விரிவாக பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.